ஏமாந்தா ஏறிக்குச்சான் தலையில, அந்த நாத்தம் பூச்ச கதையை கேட்க முடியல. வீட்டு கதை வந்துடுச்சு வெளியில, இந்த ஆம்பளைங்க மாட்டிக்கிச்சு வலையில. ஏ கானா மைக்கேல் பாடுறேங்க பொதுவுல, ஏ கானா மைக்கேல் பாடுறேங்க பொதுவுல. பேப்பர்ல வந்த பல சிலாவளி கதைகளை ஏமாந்தா ஏறிக்கிச்சான் தலையில, அந்த நாத்தம் புச்ச கதையை கேட்க முடியல. வீட்டு கதை வந்துடுச்சு வெளியில, அந்த ஆம்பளைங்க மாட்டிக்கிச்சு வலையில. ஏ கானா மைக்கேல் பாடுறேங்க பொதுவுல, ஏ கானா மைக்கேல் பாடுறேங்க பொதுவுல. பேப்பர்ல வந்த பல சில வழி கதைகளை ஏமாந்தா ஏறிக்கிச்சான் தலையில, அந்த நாத்தம் புச்ச கதையை கேட்க முடியல. வீட்டு கதை வந்துடுச்சு வெளியில, இந்த ஆம்பளைங்க மாட்டிக்கிச்சு வலையில. கைத்தட்டு.
மிஸ்ஸு மிஸ்ஸு டோல் மீன் கறி முள் அரை முடி தேங்காய் அறுத்து போட்ட மாங்காய் அம்மா கையில சலாத மூக்க பூச்சி கில்லாத.
பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு தான் வீட்டுல தொல்லை, அத உசார் பண்ணி கூட்டுன்னு போயிட்டா ராமசாமி புள்ள. 2 வருஷமா ஊருக்குள்ள வரவே இல்லை, அது வந்துடுச்சு கையில தானே ஒரு வயசு புள்ள. பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு தான் வீட்டுல தொல்லை, அத உசார் பண்ணி கூட்டுன்னு போயிட்டான் ராமசாமி புள்ள. 2 வருஷமா ஊருக்குள்ள வரவே இல்லை, அது வந்துடுச்சு கையில தானே ஒரு வயசு புள்ள. ஏ மாமியார் வீட்டுக்கு 2 பேரை வந்துச்சு பாவங்க, ஏ மாமியார் வீட்டுக்கு 2 பேரை வந்துச்சு. தலை தீபாவளி எச்ச சோத்த துண்ணுச்சு. ஏமாந்தா ஏறிக்கிச்சா தலையில, அந்த நாத்தம் புச்சா கதையை கேட்க முடியல. வீட்டு கதை வந்துடுச்சு வெளியில, அந்த ஆம்பளைங்க மாட்டுக்குச்சு வலையில. கிளி ஆட்டம் பொண்டாட்டிய அவனை கட்டிக்கிறான், குரங்கு ஆட்டம் பாட்டிய தேடி புடிச்சுக்கிறான். நைட் அவனா திருடம் போல வீடு நுழையிறான், கதுவை தட்டினா கட்லி கீழே ஓடி ஒளிகிறான். கிளி ஆட்டம் பொண்டாட்டிய அவனை கட்டிக்கிறான், மூஞ்சே நல்லா இருக்காது. குரங்கு ஆட்டம் பாட்டிய தேடி புடிச்சுக்கிறான், நைட் அவனா திருடம் போல வீடு நுழையிறான், கதுவை தட்டினா கட்லி கீழே ஓடி ஒளியிறான். ஏ எல்லாமே 5 நிமிஷம் தெரிஞ்சுக்கோ. சரி உங்களுக்காக கத்துறீங்களே, எல்லாமே 10 நிமிஷம் தெரிஞ்சுக்கோ. கண்ணை மூடி பொண்டாட்டிய நமிதா போல நினச்சிக்கோ. ஏமாந்தா ஏறிக்கிச்சா தலையில, அந்த ஆம்பளைங்க மாட்டுக்குச்சி வலையில. ஓட்டு கதை வந்துடுச்சு வெளியில, இந்த கானா மைக்கேல் பாடுறேங்க பொதுவுல.
எல்லோரும் தான் பார்த்து வச்சு கல்யாணம் பண்றான். அவன் கஷ்டத்துல பொண்டாட்டி காரி உக்காஞ்சி தூண்டுறான். புருஷன் கூட ஒழுவி ஒழுவி வேஷம் போடுறா. அவன் ஆளு மாத்தி பித்தளை மாத்தி பாசம் காட்டுறா. எல்லோரும் தான் பார்த்து வச்சு கல்யாணம் பண்றான். அவன் கஷ்டத்துல பொண்டாட்டி காரி உக்காஞ்சி துண்டுறான். புருஷன் கூட ஒழுவி ஒழுவி வேஷம் போடுறா. அவ ஆளு மாத்தி பித்தளை மாத்தி பாசம் காட்டுறா. ஏ வீட்டுல இருந்து புருஷன்காரன் கிளம்புறா. புரிஞ்சுதா இல்லையா? எங்க இருந்து கிளம்புறான்? எம்மா வீட்டுல இருந்து புருஷன்காரன் கிளம்புறான். பின்னாடி வாசல் வழியா கோவிந்தன் ஒருத்தன் நுழையிறான். ஏமாந்தா ஏறிக்கிச்சான் தலையில, அந்த நாத்தம் புச்சா கதையை கேட்க முடியல. வீட்டு கதை வந்துடுச்சு வெளியில, இந்த ஆம்பளைங்க மாட்டுக்குச்சி வலையில. ஏ கானா மைக்கேல் பாடுறேங்க பொதுவுல, ஏ கானா மைக்கேல் பாடுறேங்க பொதுவுல. பேப்பர்ல வந்த பல சில வழி கதைகளை இது போல நடக்குதுங்க ஊர்ல. மைக்கேல் பாடுவத காதை ஊத்து கேளுங்க. இது போல நடக்குதுங்க ஊர்ல. மைக்கேல் பாடுவத காதை ஊத்து கேளுங்க. ஜெய் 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 சிக்கி தாக்கு சின்ன சின்ன.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா பச்சை கலரு ஜிங்குச்சா மஞ்ச கலரு ஜிங்குச்சா சிவப்பு கலரு ஏ ஜிங்குச்சா ஏ ஜிங்குச்சா பச்சை கலரு ஜிங்குச்சா மஞ்ச கலரு ஜிங்குச்சா வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க வானவில்லு போஞ்சு சாயம் போட்ட சேலைங்க.